பார்த்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருந்தேன் நான். அப்போ எங்கள் வீட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் பார்த்து துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு இந்த மீனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி முள்ளு நாக்கு பூச்சி எல்லாமே ரெடி பண்ணி வந்துட்டேன். போட்ட கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பெரிய மீனாக மாட்டிக்கிச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மீன் பெரிய மீனுன்ட்டு ஒரு 4 மீனை பிடிச்சோம். நாங்கள் எவ்வளோ நேரம் போட்டு போட்டு தூண்டி முள்ளை போட்டு பார்த்தோம், எந்த மீனுமே மாட்டல. அதுக்கடுத்து இந்த 4 மீனை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு திருப்பி கிணத்துல அந்த 4 மீனையும் விட்டுட்டோம். ஃபோனை பார்த்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருந்தேன் நான். அப்போ எங்கள் வீட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் பார்த்து துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு இந்த மீனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி முள்ளு நாக்கு பூச்சி எல்லாமே ரெடி பண்ணி வந்துட்டேன். போட்ட கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பெரிய மீனாக மாட்டிக்கிச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மீன் பெரிய மீனுன்ட்டு ஒரு 4 மீனை பிடிச்சோம். நாங்கள் எவ்வளோ நேரம் போட்டு போட்டு தூண்டி முள்ளை போட்டு பார்த்தோம், எந்த மீனுமே மாட்டல. அதுக்கடுத்து இந்த 4 மீனை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு திருப்பி கிணத்துல அந்த 4 மீனையும் விட்டுட்டோம். ஃபோனை பார்த்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருந்தேன் நான். அப்ப கிணத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு இந்த மீனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி முள்ளு நாக்கு பூச்சி எல்லாமே ரெடி பண்ணி வந்துட்டேன். போட்ட கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பெரிய மீனாக மாட்டிக்கிச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மீன் பெரிய மீனுன்ட்டு ஒரு 4 மீனை பிடிச்சோம். நாங்கள் எவ்வளோ நேரம் போட்டு போட்டு தூண்டி முள்ளை போட்டு பார்த்தோம், எந்த மீனுமே மாட்டல. அதுக்கடுத்து இந்த 4 மீனை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு திருப்பி கிணத்துல அந்த 4 மீனையும் விட்டுட்டோம். ஃபோனை பார்த்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருந்தேன் நான். அப்போ எங்கள் வீட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் பார்த்து துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு இந்த மீனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி முள்ளு நாக்கு பூச்சி எல்லாமே ரெடி பண்ணி வந்துட்டேன். போட்ட கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பெரிய மீனாக மாட்டிக்கிச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மீன் பெரிய மீனுன்ட்டு ஒரு 4 மீனை பிடிச்சோம். நாங்கள் எவ்வளோ நேரம் போட்டு போட்டு தூண்டி முள்ளை போட்டு பார்த்தோம், எந்த மீனுமே மாட்டல. அதுக்கடுத்து இந்த 4 மீனை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு திருப்பி கிணத்துல அந்த 4 மீனையும் விட்டுட்டோம். ஃபோனை பார்த்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருந்தேன் நான். அப்போ எங்கள் வீட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் பார்த்து துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு இந்த மீனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி முள்ளு நாக்கு பூச்சி எல்லாமே ரெடி பண்ணி வந்துட்டேன். போட்ட கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பெரிய மீனாக மாட்டிக்கிச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மீன் பெரிய மீனுன்ட்டு ஒரு 4 மீனை பிடிச்சோம். நாங்கள் எவ்வளோ நேரம் போட்டு போட்டு தூண்டி முள்ளை போட்டு பார்த்தோம், எந்த மீனுமே மாட்டல. அதுக்கடுத்து இந்த 4 மீனை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு திருப்பி கிணத்துல அந்த 4 மீனையும் விட்டுட்டோம். ஃபோனை பார்த்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருந்தேன் நான். அப்போ எங்கள் வீட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் பார்த்து துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு இந்த மீனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி முள்ளு நாக்கு பூச்சி எல்லாமே ரெடி பண்ணி வந்துட்டேன். போட்ட கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பெரிய மீனாக மாட்டிக்கிச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மீன் பெரிய மீனுன்ட்டு ஒரு 4 மீனை பிடிச்சோம். நாங்கள் எவ்வளோ நேரம் போட்டு போட்டு தூண்டி முள்ளை போட்டு பார்த்தோம், எந்த மீனுமே மாட்டல. அதுக்கடுத்து இந்த 4 மீனை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு திருப்பி கிணத்துல அந்த 4 மீனையும் விட்டுட்டோம்.
ஃபோனை பார்த்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருந்தேன் நான். அப்போ எங்கள் வீட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் பார்த்து துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு இந்த மீனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி முள்ளு நாக்கு பூச்சி எல்லாமே ரெடி பண்ணி வந்துட்டேன். போட்ட கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பெரிய மீனாக மாட்டிக்கிச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மீன் பெரிய மீனுன்ட்டு ஒரு 4 மீனை பிடிச்சோம். நாங்கள் எவ்வளோ நேரம் போட்டு போட்டு தூண்டி முள்ளை போட்டு பார்த்தோம், எந்த மீனுமே மாட்டல. அதுக்கடுத்து இந்த 4 மீனை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு திருப்பி கிணத்துல அந்த 4 மீனையும் விட்டுட்டோம். ஃபோனை பார்த்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருந்தேன் நான். அப்போ எங்கள் வீட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் பார்த்து துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு இந்த மீனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி முள்ளு நாக்கு பூச்சி எல்லாமே ரெடி பண்ணி வந்துட்டேன். போட்ட கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பெரிய மீனாக மாட்டிக்கிச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மீன் பெரிய மீனுன்ட்டு ஒரு 4 மீன் பிடிச்சோம். நாங்கள் எவ்வளோ நேரம் போட்டு போட்டு தூண்டி முள்ளை போட்டு பார்த்தோம், எந்த மீனுமே மாட்டல. அதுக்கடுத்து இந்த 4 மீனை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு திருப்பி கிணத்துல அந்த 4 மீனையும் விட்டுட்டோம். பார்த்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருந்தேன் நான். அப்போ எங்கள் வீட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் பார்த்து துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு இந்த மீனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி முள்ளு நாக்கு பூச்சி எல்லாமே ரெடி பண்ணி வந்துட்டேன். போட்ட கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பெரிய மீனாக மாட்டிக்கிச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மீன் பெரிய மீன் ஒரு 4 பிடிச்சோம். நாங்கள் எவ்வளோ நேரம் போட்டு போட்டு தூண்டி முள்ளை போட்டு பார்த்தோம், எந்த மீனுமே மாட்டல. அதுக்கடுத்து இந்த 4 மீனை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு திருப்பி கிணத்துல அந்த 4 மீனையும் விட்டுட்டோம். ஃபோனை பார்த்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருந்தேன் நான். அப்போ எங்கள் வீட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் பார்த்து துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு இந்த மீனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி முள்ளு நாக்கு பூச்சி எல்லாமே ரெடி பண்ணி வந்துட்டேன். போட்ட கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பெரிய மீனாக மாட்டிக்கிச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மீன் பெரிய மீனுன்ட்டு ஒரு 4 மீனை பிடிச்சோம். நாங்கள் எவ்வளோ நேரம் போட்டு போட்டு தூண்டி முள்ளை போட்டு பார்த்தோம், எந்த மீனுமே மாட்டல. அதுக்கடுத்து இந்த 4 மீனை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு திருப்பி கிணத்துல அந்த 4 மீனையும் விட்டுட்டோம். ஃபோனை பார்த்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருந்தேன் நான். அப்போ எங்கள் வீட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் பார்த்து துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு இந்த மீனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி முள்ளு நாக்கு பூச்சி எல்லாமே ரெடி பண்ணி வந்துட்டேன். போட்ட கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பெரிய மீனாக மாட்டிக்கிச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மீன் பெரிய மீனுன்ட்டு ஒரு 4 மீனை பிடிச்சோம். நாங்கள் எவ்வளோ நேரம் போட்டு போட்டு தூண்டி முள்ளை போட்டு பார்த்தோம், எந்த மீனுமே மாட்டல. அதுக்கடுத்து இந்த 4 மீனை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு திருப்பி கிணத்துல அந்த 4 மீனையும் விட்டுட்டோம். ஃபோனை பார்த்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருந்தேன் நான். அப்போ எங்கள் வீட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் பார்த்து துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு இந்த மீனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி முள்ளு நாக்கு பூச்சி எல்லாமே ரெடி பண்ணி வந்துட்டேன். போட்ட கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பெரிய மீனாக மாட்டிக்கிச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மீன் பெரிய மீனுன்ட்டு ஒரு 4 மீனை பிடிச்சோம். நாங்கள் எவ்வளோ நேரம் போட்டு போட்டு தூண்டி முள்ளை போட்டு பார்த்தோம், எந்த மீனுமே மாட்டல. அதுக்கடுத்து இந்த 4 மீனை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு திருப்பி கிணத்துல அந்த 4 மீனையும் விட்டுட்டோம்.
ஃபோனை பார்த்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருந்தேன் நான். அப்போ எங்கள் வீட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் பார்த்து துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு இந்த மீனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி முள்ளு நாக்கு பூச்சி எல்லாமே ரெடி பண்ணி வந்துட்டேன். போட்ட கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பெரிய மீனாக மாட்டிக்கிச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மீன் பெரிய மீனுன்ட்டு ஒரு 4 மீனை பிடிச்சோம். நாங்கள் எவ்வளோ நேரம் போட்டு போட்டு தூண்டி முள்ளை போட்டு பார்த்தோம், எந்த மீனுமே மாட்டல. அதுக்கடுத்து இந்த 4 மீனை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு திருப்பி கிணத்துல அந்த 4 மீனையும் விட்டுட்டோம். ஃபோனை பார்த்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருந்தேன் நான். அப்போ எங்கள் வீட்டு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் பார்த்து துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு இந்த மீனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி முள்ளு நாக்கு பூச்சி எல்லாமே ரெடி பண்ணி வந்துட்டேன். போட்ட கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பெரிய மீனாக மாட்டிக்கிச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மீன் பெரிய மீனுன்ட்டு ஒரு 4 மீனை பிடிச்சோம். நாங்கள் எவ்வளோ நேரம் போட்டு போட்டு தூண்டி முள்ளை போட்டு பார்த்தோம், எந்த மீனுமே மாட்டல. அதுக்கடுத்து இந்த 4 மீனை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு திருப்பி கிணத்துல அந்த 4 மீனையும் விட்டுட்டோம். ஃபோனை பார்த்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருந்தேன் நான். அப்போ எங்கள் வீட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் பார்த்து துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு இந்த மீனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி முள்ளு நாக்கு பூச்சி எல்லாமே ரெடி பண்ணி வந்துட்டேன். போட்ட கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பெரிய மீனாக மாட்டிக்கிச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மீன் பெரிய மீனுன்ட்டு ஒரு 4 மீனை பிடிச்சோம். நாங்கள் எவ்வளோ நேரம் போட்டு போட்டு தூண்டி முள்ளை போட்டு பார்த்தோம், எந்த மீனுமே மாட்டல. அதுக்கடுத்து இந்த 4 மீனை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு திருப்பி கிணத்துல அந்த 4 மீனையும் விட்டுட்டோம். ஃபோனை பார்த்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருந்தேன் நான். அப்போ எங்கள் வீட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் பார்த்து துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு இந்த மீனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி முள்ளு நாக்கு பூச்சி எல்லாமே ரெடி பண்ணி வந்துட்டேன். போட்ட கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பெரிய மீனாக மாட்டிக்கிச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மீன் பெரிய மீனுன்ட்டு ஒரு 4 மீனை பிடிச்சோம். நாங்கள் எவ்வளோ நேரம் போட்டு போட்டு தூண்டி முள்ளை போட்டு பார்த்தோம், எந்த மீனுமே மாட்டல. அதுக்கடுத்து இந்த 4 மீனை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு திருப்பி கிணத்துல அந்த 4 மீனையும் விட்டுட்டோம். ஃபோனை பார்த்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருந்தேன் நான். அப்போ எங்கள் வீட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் பார்த்து துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு இந்த மீனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி முள்ளு நாக்கு பூச்சி எல்லாமே ரெடி பண்ணி வந்துட்டேன். போட்ட கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பெரிய மீனாக மாட்டிக்கிச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மீன் பெரிய மீனுன்ட்டு ஒரு 4 மீனை பிடிச்சோம். நாங்கள் எவ்வளோ நேரம் போட்டு போட்டு தூண்டி முள்ளை போட்டு பார்த்தோம், எந்த மீனுமே மாட்டல. அதுக்கடுத்து இந்த 4 மீனை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு திருப்பி கிணத்துல அந்த 4 மீனையும் விட்டுட்டோம். ஃபோனை பார்த்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருந்தேன் நான். அப்போ எங்கள் வீட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் பார்த்து துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு இந்த மீனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி முள்ளு நாக்கு பூச்சி எல்லாமே ரெடி பண்ணி வந்துட்டேன். போட்ட கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பெரிய மீனாக மாட்டிக்கிச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மீன் பெரிய மீனுன்ட்டு ஒரு 4 மீனை பிடிச்சோம். நாங்கள் எவ்வளோ நேரம் போட்டு போட்டு தூண்டி முள்ளை போட்டு பார்த்தோம், எந்த மீனுமே மாட்டல. அதுக்கடுத்து இந்த 4 மீனை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு திருப்பி கிணத்துல அந்த 4 மீனையும் விட்டுட்டோம்.
ஃபோன் அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தேன் நான். அப்போ எங்கள் வீட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் பார்த்தி துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு இந்த மீனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி முள்ளு நாக்குப்பூச்சி எல்லாமே ரெடி பண்ணி வந்துட்டேன். போட்ட கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பெரிய மீனாக மாட்டிக்கிச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மீன் பெரிய மீனுன்ட்டு ஒரு 4 மீனை பிடிச்சோம். நாங்கள் எவ்வளோ நேரம் போட்டு போட்டு தூண்டி முள்ளை போட்டு பார்த்தோம், எந்த மீனுமே மாட்டல. அதுக்கடுத்து இந்த 4 மீனை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு திருப்பி கிணத்துல அந்த 4 மீனையும் பிடிச்சே ஆகணும்.